Dev Astro T V நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலனை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். விருச்சகம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று தன வரவுகளால் உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இணையம் தொடர்பான பணிகளில் புதிய வாய்ப்புகள் இன்றைக்கு நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். தொழிலில் அபிவிருத்தியான சூழ்நிலை இன்று ஏற்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். உயர்வு தரும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல சேமிப்பு உண்டாகும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஆசைகள் உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.